அச்சச்சோ, இப்பதான் சாப்பாடை அடுப்புல வச்சேன், அந்நேரம்னு பார்த்து மழை வந்துருச்சே. என் மழையே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்க கூடாதா? ஐயோ, இன்னும் சாப்பாடு வேற ஆகல. ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா கூட சோறு ஆயிடும். ஐயோ, அடுப்பு வேற நனையுதே, விறகுலாம் நனைஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதுவும் முடியாம போயிடும். ஐயோ, ஏற்கனவே அவரு பசிக்குது சாப்பாடு எதுவும் செய்யினாரு, இந்நேரம்னு பார்த்து இப்படி அடிக்குதே மழை. சரி, உள்ள போய் ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். ஐயோ, துணிமணின்னு எதுவுமே இல்லை. கொடை மாதிரி ஏதாவது இருந்தா கூட கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சி சாப்பாடை வச்சிருவேன். இப்ப என்ன பண்றது? அவர் வந்த உடனேமே பசிக்குதுன்னு சொல்லுவாரே. ஆபத்துக்கு பாவம் இல்லை. அத்தை தூங்கிட்டு எதுவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சீதா கிட்ட எப்படியாவது கொடை இருந்தா கேட்டு வாங்கி ஏதாவது பண்ணிடலாம். சீதா, சீதா.
என்ன காவியா?
ஏ, வெளியே ரொம்ப மழையா இருக்குப்பா. இப்பதான் ஒலை வச்சேன், அதுக்குள்ள இந்நேரம்னு பார்த்து மழை வந்துட்டு அரிசி அரிசியா இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னு வச்சுக்கவே உடனே சாப்பாடு ஆயிடும்.
அப்படியா? சரி, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா, உள்ள கேஸ்ல நான் வச்சு தரேன்.
அதெல்லாம் வேணாம், அத்தை உன்னைய திட்டுவாங்க. கொடை மட்டும் எடுத்து கொடுக்குறியா? ஒரு பத்து நிமிஷத்துல தந்துடுறேன்.
சரி, இது இந்த எடுத்துட்டு வரேன்.
எப்படியாவது சீதா கொடை கொடுத்தான்னா ஏதாவது ஒண்ணு பண்ணி சமாளிச்சாவது சாப்பாடு ஆக்கிருவேன்.
வெளியே மழை வரும் போல இருக்கு. இந்த சீத்தை எங்க கொடை எடுத்துக்கிட்டு போறா?
காவியா,
ஆ சீதா,
இந்தா கொடை.
ரொம்ப நன்றி சீதா. பத்து நிமிஷத்துல தந்துடுறேன். அடுப்புக்கிட்ட வேற தண்ணி போயிருச்சுன்னா அப்புறம் அதுவும் நனைஞ்சிரும். ஆ சரி தரேன்.
ஆ, ரொம்ப நல்லா இருக்குது.
அச்சச்சோ அம்மா.
உங்க அப்பா என்ன சொன்னாருன்னு மறந்து போச்சோ? ஆ? ஆடு பகை குட்டி உறவா?
இல்லம்மா, வெளியே மழை வருதாம்மா, ஒலை வச்சிருக்காளாமா.
ஆமா, வீட்டுக்கு ஒலை வச்சா இப்ப சாப்பிடுற சோத்துக்கு ஒலை வைக்கிறாளா? அவ ஒலை வச்ச வரைக்கும் போதும், கொடைய வாங்கு.
அத்தை ஒரு பத்து நிமிஷம் அத்தை, உங்க பையன் பசிக்குதுன்னு சொன்னாரு. சாப்பாடு வித விதையா இருக்குது, ஒரு பத்து நிமிஷத்துல வெந்துடும். உடனே கொடைய தந்துடுறேன்.
ஆ, நேத்து மட்டும் வீரவசனம் பேசுனீங்க. நீங்க கொடுக்காட்டி என்ன, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்ல மனசுக்காரங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் கொண்டு வந்து இறக்குவாங்க. எங்களோட பொருளை கொடு.
அத்தை ஏதோ தெரியாம பேசிட்டேன் அத்தை, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிருங்க அத்தை.
உன்னைய மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆளெல்லாம் கிடையாது. வேற எங்கிட்டாவது போய் பார்த்துக்க, இல்ல சோறு பொங்குனாலும் சரி பொங்காம போனாலும் சரி. உங்க அப்பா அவ்வளவு தூரம் சொல்லியும் உங்க அப்பன் பேச்சை விட உனக்கு இவங்க தான் முக்கியம். ஏன் சீதா?
இல்லம்மா, பாவமா இருந்துச்சுமா.
இங்க பாரு, பாம்புக்கு பாவம் பாக்குற மாதிரி இதுங்களுக்கு பாலை வாத்த வரைக்கும் போதும், உள்ள போ.
சின்ன உதவி, கொடைய கொடுத்தா என்ன, பத்து நிமிஷத்துல தந்துருவேன். ச்சே, எவ்வளோ கெட்ட எண்ணம் உங்களுக்கு. ஐயோ, அடுப்பு வேற அணைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. பரவாயில்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணியாவது சாப்பாடு ஆக்கிருவோம்.
ஐயோ கடவுளே, நல்லா தான் வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. நம்ம நேரம் சாப்பாடாக்கி ஒழுங்கா சாப்பிட கூட கூடாதுன்னு கடவுள் கூட நினைப்பார் போல இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, இந்த நேரம்னு பார்த்து மழை வந்துருச்சே. ஐயோ, இப்ப எங்க போவேன், என்ன ஆவேன்? அந்த சொட்ட மண்டைய டாக்டரு தலையில தண்ணி படாம பாத்துக்கங்க, இல்லன்னா ஜீ புடிச்சு கட்டு எடுக்கும் போது தலையே எடுக்க வேண்டியது வந்துரும்னு வேற பயமுறுத்துனா. அதுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு அடமலை அடிச்சு வெளுத்து வாங்குதே. ஆபத்துக்கு பாவம் இல்ல ஜானகி, மழையில நனைஞ்சு தலையெடுக்க வேண்டியதா போச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாது. இந்நேரத்துக்கு அந்த வீட்டுல எல்லாரும் தூங்கியிருப்பாங்க. சாவி எப்படியும் ஒண்ணு வீட்டுக்கு வெளியே தொங்கிட்டு இருக்கும். அதை வச்சு எப்படியாவது உள்ள பூந்து எப்படியாவது இன்னைக்கு ஒரு ராத்திரியை கடத்திட்டோம்னா அதுக்கப்புறம் எதையாவது ஒண்ணு பண்ணி சமாளிச்சிடலாம். ஐயோ மழையே கொஞ்ச நேரம் நிக்க கூடாதா? எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு. சாவியை எப்பயும் வைக்கிற இடத்துல வச்சிருக்கணும். அப்பாடா, ஒரு வழியா சாவியை கண்டுபிடிச்சு எடுத்து வீட்டுக்குள்ள வந்தாச்சு. இங்க யாரு படுத்து கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறது? யாரா இருந்தா நமக்கு என்ன, டக்குன்னு உள்ள பூந்துருவோம். ஐயோ, இந்த நேரத்துலதான் தும்மல் இருமல் எல்லாம் வரும்.
ஏய் வந்துட்டியா நீ? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆத்தாடி ஆத்தா, நீதான் அங்கிட்டு படுத்து கிடந்தியா? ஐயோ
மாட்டி வச்ச அருவாவுக்கு வேலை இல்லாம போயிடும் நினைச்சேன், வேலை வந்துருச்சு. ஏய் நில்லுடி.
ஆத்தி, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலை விரிச்சு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான்னு கதையா போச்சே. ஐயோ, இந்த மனுஷன் எங்கிட்டு போனாலும் விட மாட்டான் போல இருக்கே.
நீ ஓடுனாலும் சரி ஆடுனாலும் சரி என்கிட்ட இருந்து உன்னை தப்பிக்க முடியாது.
யோ, மழை வர நேரத்துல கூட உன் வீரவசனத்துக்கு குறைச்சலே இல்ல பாத்துக்க.
ஓட்டமா ஓடுற உன்னைய ஏ
ஆத்தி
ஜஸ்ட் மிஸ், தப்பிச்சுட்டா. இல்லன்னா இன்னைக்கு சிக்கி இருந்தானா கலண்டிருக்கும்.
ஏய் சங்கரே, மழையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
எல்லாம் உன் மருமவ தான். ஆளு எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் பூனை மாதிரி வீட்டுக்குள்ள வாரா.
ஜானகி வந்தாளா?
ம் வந்து என்னத்த களவான வந்தான்னு தெரியல. அதான் கத்திறது ஒரே வீசு ஓடிட்டா.
எதுவும் ஆகல இல்லையா?
எதுவும் ஆயிருக்கும்னு நினைச்சேன், ஆகல. உள்ள போங்க, மறுபடியும் வரட்டும், என்ன பண்றேன்னு பாருங்க.
இடி வேற இடிக்குது.
போ வேகமா, மழை வந்துகிட்டு இருக்குது, போ வேக.
பாதையில தென்னம்புள்ள பார்க்க யாரும் இல்ல, வெளியில நட்ட செடி பூவை தேட நாதி இல்ல,
கண்ணுக்குள்ள விழுந்த தூசி ஊசியானதே, பச்சை நெல்லு நாத்து இப்போ பசியானதே.
கட்டுத்தறி கால ஒண்ணு கலங்கி போனதே, கட்டுப்பட்ட உள்ளம் எல்லாம் நொறுங்கி போனதே.
தொப்புள் கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போனதே, அத்து விட்ட காயமெல்லாம் ஆறி போனதே.
யாரு செஞ்ச பாவம் இது, எந்த நெஞ்சம் தாங்குறது? தாய் புள்ள பாசம் இது, எந்த சாமி கேக்குறது? பெத்தவங்க நாங்க பட்ட கஷ்டத்தை நீங்க படக்கூடாதுன்னு தான் ஒவ்வொன்னையும் சூசகமா சொல்லி உங்களை வளர்க்குறோம். ஆனா நாங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு பாவக்கா மாதிரி கசக்கத்தான் செய்யுது. நீங்க அனுபவிக்கிறது உங்களுக்கு வலிக்கிறத விட எங்களுக்கு தான் அதிக வலியை தருது. அது ஏன் தான் அந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல.
இப்ப கூட நீங்க என்ன நினைச்சு அழறீங்கன்னு எனக்கு தெரியுதுமா.
மழை வருதோ? சட சட சடன்னு சத்தம் கேக்குது.
என்னது இடி இடிக்கிற சத்தம் கேட்குது? மழை வருதா? ஐயோ ஐயோ, டிவி அது இதெல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு, ஆஃப் பண்ணியிருக்கா என்னன்னு வேற தெரியல.
பெரிய மழையாதான் வருது. டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கா, ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கான்னு தெரியலையே. ஆஹ் இதெல்லாம் ஆஃப் பண்ணிருக்கு. அங்க எல்லா ரூம்லயும் லைட் எல்லாம் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கேன்னு தெரியலையே.
இன்னைக்கு மழை வேற வரும்னு சொல்லி டிவியில் சொன்னாங்க, அதே மாதிரி மழை வருது போல இருக்கே. ஐயோ, வெளியே துணி எதுவும் போட்டானா? ஐயோ ஒன்றும் தெரியலையே. பெரிய மழையாக தான் இருக்கும் போல இருக்கே. எல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கா என்னன்னு வேற தெரியல. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவோம்.
எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன்.
முதல்ல எந்திரிச்சிட்டிங்களா?
ஆமா, அப்புறம் இடி இடிச்சிட்டு கிடக்குதுல்ல, என்ன ஏதுன்னு தெரியாம அதான் வந்து பார்த்தேன். சரியான மழை,
டிவியில் காலையிலே சொன்னேன் மழை வரும்னு, அதான் மழை வருது இப்படி.
நல்ல பெரிய மழை தான் வருது.
இந்த குண்டானை எடுத்துட்டு வந்து மழை தண்ணியை பிடிச்சி வச்சா கூட இந்த வெங்கல பாத்திரம்லாம் விளக்குனா நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
ஆமா, இடி இடிச்சிட்டு கிடக்கு. வெங்கல பாத்திரத்துல தண்ணியை நினைச்சு வை, இடி உழுகட்டும்.
ம் ம் வெளியே எதுவும் துணி கிடக்குதா?
இல்ல இல்ல, எதுவும் இல்ல.
இந்த மாதிரி வீடை வாங்கவும் பாருங்க, வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி, இதெல்லாம் தொடச்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இதில் இவ்வளோ பெரிய சோகேஸை வேற வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க. மரம் வேற தண்ணி பட்டு ஊறி போச்சுன்னா என்ன பண்ணுறது?
சரி சரி, கொஞ்சம் காசு வரட்டும், மேல எல்லாம் மூடி விட்டுருவோம்.
சரி வாங்க, காலையில் எழுந்திரிச்சு பார்த்துக்கிறது. போவோம், போய் படுப்போம்.
பத்திரகாளி,
என்னங்க?
இல்ல நம்ம வீட்டுக்கே இப்படி மழை ஊத்துதுன்னா மகா வீட்டுல எல்லாம் பழைய வீடு, வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துருச்சா என்னன்னு வேற தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி கேள.
ஆமா, மழை வந்துகிட்டு இருக்கு, இடி இடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்நேரத்துல போனை பண்ணிட்டா போனை வெடிக்கிறதுக்கா?
அட புள்ள தாச்சு புள்ள, மழையில கீது எதுனா என்ன பண்றது? ஒரு ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு நீ என்ன குறைஞ்சா போயிட போற?
அதெல்லாம் அவங்க நம்மளை விட நல்லாவே பாத்துக்கிறாங்க. நீங்க ரொம்ப அக்கறைப்படாதீங்க. அப்படி எதுவும் அக்கறையா இருந்தா நீங்க போனை பண்ணி கேளுங்க.
இந்த வாய் பேசுறது தானே ஆகாதுன்றது. ஃபோன் பண்ணி கேளுன்னா அப்பதான்.
ஏங்க இந்நேரத்தில் அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, முழிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் காலையில ஃபோன் பண்ணி பேசிக்கிறது. வாங்க வந்து படுங்க.
நம்ம வீட்டுல பொருள் நனையுதேன்னு வருத்தப்படுறோம். அங்க புள்ள வேற என்ன பண்ற ஏது பண்றான்னு தெரியல. பேசாட்டுக்கு மகாவை கூட்டிட்டு வந்துருவோமா நம்ம வீட்டுக்கு? அங்க இருக்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. ம் சரி, என்ன பண்றது, விட்டு கொடுத்து போய் தானே ஆகணும். பண்ணுவோம். என் புள்ள மேல எனக்கு பாசம் இருக்கு, அக்கறை இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்படி மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு, புள்ள என்ன ஆனா ஏதானான்னு எந்த கவலையாவது இருக்குது? எப்படி தூக்கம் பாரு, எங்க போய் சொல்றது?
அவன் அவன் மழை வருது, வீட்டுக்குள்ள தண்ணி ஊத்துதுன்னு கவலையில உட்காந்துருக்கான். பாத்தி அந்த அன்பு குட்டிக்கு ஆட்டத்தை.
<laughs> என்னமா பண்றது, இந்த கள்ளங்கபடம் இல்லாத மனசுக்கு எந்த ஒரு இதுவும் இல்ல. அவ சந்தோஷமா இருக்கா. அன்பு, கால் வலிக்கும்டா, வந்து உட்கார் வா. அப்புறம் காலையில ஊசி போடலாமா? ஆமா, மழையில நனைஞ்சா சளி பிடிக்கும், சளி பிடிச்சதுன்னா காய்ச்சல் வரும். அப்புறம் என்ன பண்றது, டாக்டர்கிட்ட போய் ஊசி தானே போடணும். ஆஹா, சரிதான் சரிதான். அங்க அப்பாயி தூங்குறாங்கல்ல, போய் அப்பாயி கூட படுத்து தூங்க வேண்டிதானே. நாங்க தான் மழை வருதுன்னு முழிச்சிருக்கோம். போத்தங்கம், போய் படுத்துக்க போ. ம், அப்படியா, சரி சரி சரி.
அன்பு குட்டி இங்க வாங்க, அம்மாயி மடியில வந்து படுத்துக்கங்க வாங்க. அம்மாய்க்கு அதெல்லாம் தெரியாதுடா. என்ன பண்ணுவோம், மழை வந்ததுன்னா இழுத்து போத்திக்கிட்டு தூங்குவோம். அன்பு குட்டி நீ வந்து அம்மாயி மடியில உக்காந்தினா தான் சொல்லி தருவாங்க. சரி, எங்க வீட்டுல மழை வரும்போது உங்க தாத்தா எனக்கு ஒரு இது சொல்லி கொடுப்பாரு, அதை வேணா சொல்லவா? மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க. சொல்லுங்க பாப்பா. மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க. முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க.
ஏரோட்டும் மாமனுக்கு எண்ணி வையுங்க. சும்மா இருக்க மாமனுக்கு சூடு வைங்க.
அங்க மழை வந்து வீடே நனைஞ்சுக்கிட்டு இருக்கு, இங்க சிரிப்பு சத்தத்தை பாரு.
என்னம்மா உழுகிற இடத்துல எல்லாம் பாத்திரத்தை எடுத்து வச்சிட்டியா?
ஆ பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டேம்மா. நடு வீட்டுல அந்த இது போட்டு மூடாததுனால மழை தண்ணி ஊறுபட்ட தண்ணி வந்துருச்சு.
மழை வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனையே. முதல்ல கூட இப்படியெல்லாம் ஒழுகல, இப்பதான் அதிகமா ஒழுகுது.
வெயில் காலத்தினால தெரிஞ்சுக்கலாமா, வெயில் காலம் முடிஞ்சிருச்சுன்னா இனிமே மழை காலம்தான் வரும். அதனால இப்பயே நல்லா இருக்கும்போதே இந்த ஓடெல்லாம் மாத்திட்டா கூட பரவாயில்ல தான்.
ஆமாம்மா, அதுக்கும் காசு வேணும்ல.
ஏம்மா இந்த ஒரு ரெண்டு மாசத்துக்கு சம்பாதிக்கிற காசை நகை நட்டுன்னு எடுக்காம வீட்டுக்கு இந்த ஓடை மாத்தி விட்டோன்னா பரவாயில்ல. ஏன்னா நம்ம வீட்லேயும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இப்போ இத்தனை பேர் இருக்கிறோம். ஒரு ரூமில் கூட மழை வந்துச்சுன்னா இருந்துக்கலாம். ஆனால் என்ன, மகாவும் இப்போ க மாசமாக இருக்கா, குழந்தையெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோவே, இப்படியெல்லாம் மழையே இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்மா, அதெல்லாம் இருக்குது. சரி பாப்போம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
அந்த சமயக்கட்டு பக்கமெல்லாம் பார்த்தோன்னா அந்த ஓடெல்லாம் அப்படியே கீழால வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப மழை வந்துச்சுன்னு வச்சுக்கவே அதெல்லாம் தாங்காது, இடிஞ்சு ஏதோ விழுந்துருமோ என்னமோ தெரியல.
சரி சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
ம் சரிம்மா.
சரி, மழை எத்தனை மணிக்கு விடுன்னு தெரியல. காலையில் ஆள் ஆளுக்கு வேலை கிடக்குது. வெளியையும் அடுப்பு வச்சு எதுவும் பண்ணவும் முடியாது. உள்ளுக்குள்ள சமயக்கட்டில் தான் காலையில் எந்திரிச்சு வடையெல்லாம் செய்கிற மாதிரி வரும். இங்கிட்டே இதை கட்டிலெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாரும் ஒன்று மணி அந்த இடத்துல படுத்துக்குவோமா? அத்தாச்சி வேணா கட்டில் படுத்துக்கிட்டோம்.
ஆ சரிம்மா.
சரிம்மா, பெச்சு தலைவணியெல்லாம் எடுத்துட்டு வா, இங்கேயே விரிச்சு போட்டு படுத்துக்கலாம்.
நீ எங்க மகா வர?
இல்லை நீ நானும் வந்தேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். மழை வந்து அங்கங்கே தண்ணியை கிடக்கு, வழுக்கி கிழுக்கி விழுந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கம்முன்னு இரு, நான் எடுத்துட்டு வரேன்.
வீடு வேற இப்படி இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவர் ஐஷு. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.